சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், திடீர் திருப்பம். ஓபிஎஸ் இணைய போகும் கட்சி இதுதான். சஸ்பென்ஸை உடைத்த மிக முக்கிய அரசியல் புள்ளி. வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பீகார் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற பாஜக அடுத்தடுத்ததாக தமிழக சட்டப்பேரவை தேர்தலை டார்கெட் செய்துள்ளது என்பது அனைவரும் அறிந்தது. அதற்காக பிரிந்திருந்த அதிமுகவை ஒன்று சேர்ப்பது, விஜயை கூட்டணியில் சேர்ப்பது, கொங்கு மண்டல தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டு பெறுவது போன்ற பல முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக கூட்டணியை பலமாக வைத்திருந்த பாஜகவிற்கு அதிமுகவின் வருகையில் அது காணாமல் போய்விட்டது. பாஜகவில் தங்களுக்கு உரிய மரியாதை அளிக்கவில்லை என்று கூறிய ஓபிஎஸ் முதலில் கட்சியிலிருந்து விலக, அவருக்கு பிறகு முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் ஏற்க முடியாது என்று கூறி டிடிவி தினகரனும் பாஜகவிலிருந்து வெளியேறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு அதிமுகவில் பிரிவினைகளை தொடர்ந்து கொண்டிருக்க இதனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் முழித்த அமித்ஷாவை அதிமுகவை சேர்ந்த பலரும் டெல்லி சென்று சந்தித்தார். இந்த நிலையில் 3 நாட்களுக்கு முன்பு அமித்ஷாவின் அழைப்பை தொடர்ந்து டெல்லி சென்ற ஓபிஎஸ் தமிழக அரசியல் நிலவரங்கள் குறித்தும் அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றியும் பேசியதாக கூறியிருந்தார். ஆனால் இவர் கூறிய பதில் பலருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஓபிஎஸ் தனிக்கட்சி தொடங்குவதை அமித்ஷாவிடம் கூறிவிட்டார் என்று, மீண்டும் அதிமுகவில் இணையப் போகிறாரா என்று பலரும் விவாதங்களை எழுந்தது. இப்படியான நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி ஓபிஎஸ் எங்கு சென்றாலும் இறுதியில் பாஜகவில் தான் சேர்வார், பாஜகவில் இருந்தால் ஓபிஎஸ்க்கு சீட் கொடுப்பதாக பேச்சு உள்ளது என்று கூறி அவர் பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். ஓபிஎஸ் பாஜகவுடன் நெருக்கமாக இருப்பதால் அவரை நீங்கள் ஏற்றத்தாழ்வான உண்மை என்று அரசியல் நோக்கர்களும் கூறி வருகிறார். கண்டிப்பாக இந்த முறை ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக பாஜக இணைவதற்கு மிக ஒரு முக்கியமான காரணம் பெங்களூர் புகழேந்தி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள்.